அப்ப ஆஞ்சது காணுமே, நிற்கிறது காணுமோ? சிலது வந்து சாப்பிடுவோம். இதை ஸ்ரீலங்கா ஆக்களை கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து விடணும். பிரிச்சு மேய்ஞ்சி விட்டுருவோம் எல்லாத்தையும் பிடிச்சி. அம்மாவே, நான் என்ன, எனக்கு இந்த பழம் வந்து என்ன பிரச்சனை, இந்த கலரை பார்த்து தான் நான் சாப்பிடுவேன். நாவப்பழம் எப்படி நம்ம சாப்பிட விரும்புவோம் அது மாதிரி தான் இதுவும். ஆனா நல்லா எனக்கு பிடிச்ச பழம் இது. இவ்வளவு நீளத்துல இருக்குது. இங்க இந்த இந்த மரத்தை பாருங்க, இந்த மரத்துல இவ்வளவு கிடக்குது. கடவுளே, இப்படி ஒரு இது. எனக்கு இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு கொண்டு போகணும் போல. அது அப்படி விட மாட்டாங்க. இதழ் இதெல்லாம் தம்பிக்கணும். யா, இங்கே ஆய் மரத்தோட வந்துட்டு. அஸ்வின் இஞ்சி வாங்க, பெட்டியை பிடிங்க. 1 கிலோ மரம் இல்லை இன்னும்.
அம்மா, இது
கண்டுபிடிச்சீங்க. பரவாயில்ல, நல்ல பிள்ளை. ஆட்டையை போட்டாச்சுன்னா எங்களுக்கும் ஒரு அங்காலையும் ஒரு ஏணி இருக்குது. அஸ்வின் இஞ்சி வாங்க, பெட்டியை தாங்க மாட்டேன். ஏதோ என்ன பழத்தை கண்டோடனே இதையுமே விட மனசு வரல. இந்தாங்க காய வடியா பாருங்க, பழத்தை பார்த்து பார்த்து.
இடையில காட்டுறேன். அந்த பாக்ஸ்ல பாருங்க எவ்வளவு நிறைஞ்சிருக்கு.
ஒரு பாக்ஸ்
ஃபீல் பண்றீங்க நீங்க டெய்லி என்ன வருஷத்துக்கு ஒருக்கா வருவீங்க?
உங்களுக்கு என்ன கழுவி தரட்டும், சாப்பிட போறீங்களா?
இல்ல.
இல்ல, இங்க பாருங்க, கழுவாமலே நாங்க இங்க பாரு, அது கூட கீழே வந்துட்டு போறாம இல்லை. நல்ல பெரிய பழம், மொத்தமான பழம், இவ்வளவு பெருசு. எனக்கு எப்ப என் கண் வந்து பெரிய பழத்துல போறது.
அம்மா, 2 kilo. 2 kilo.
அப்ப நாங்களே இதை சாப்பிடுவோம்.
It's 2 kilo, sir.
இனி தேவையில்லை.
இப்ப இவர் எப்படி பழம் பறிக்கிறாருன்னா எல்லாத்தையும் பாக்குறாரு.
ம்
ஏன்னா எல்லா மரத்துலயும் எல்லா பழமும் ஒரே டேஸ்டா இருக்கிறது இல்ல. ஒவ்வொரு மரத்துக்கு மரம் அது வித்தியாசப்படுது.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த இந்த Kersen தோட்டத்தை பற்றி தோட்டத்துக்கு வந்திருக்கீங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓ, வந்தது ஒரு நல்ல நல்ல மாதிரி இருந்தது.
நல்ல மாதிரி இருக்கு.
ஓ, இப்ப என்ன?
இதை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தடவை இல்ல ஃபர்ஸ்ட் டைமா?
ஓ, இது ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே, எப்படி இருக்கு உங்களை பாக்குறதுக்கு இந்த பழம் எல்லாம்?
பார்க்க நல்லா இருக்குது. இப்ப நாங்க சூப்பர் மார்க்கெட்ல வாங்குறதை விட மரத்துல இருந்து எடுத்து சாப்பிடுறது நல்ல டேஸ்டா இருக்குது.
நல்ல டேஸ்டோ. என்ன மருந்து சாப்பிடல
ஓ, நல்ல ஃப்ரெஷ்ஷா ஜூசியா நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. அவர் என்ன?
அவர் ஏறி பறிக்கிறார். ஏன்னா நல்ல பழங்கள் சிலதுக்கு மேல அப்படியே இருக்குது. அப்ப ஏனியோட உதவியோட நாங்க ஏறி பறிச்சு சாப்பிடுறோம்.
ஓகே, சந்தோஷம்.
இவருக்கு இந்த பழம் என்ன சரியான விருப்பம். சீசன் ஸ்டார்ட் ஆனையும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 பெட்டி சாப்பிட்டார் வாங்கி.
இனி ஒவ்வொரு வருஷம் மாறதோ
ஓ, ஒரு வருஷம் கட்டாயம் வருவோம்.
வருவீங்க. ஓகே, சந்தோஷமா. நளிரா வந்து எல்லா மரத்துலயும் ஒவ்வொரு பழம் சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு போகுதா? இந்த அவர் நின்ற இடத்துலயே சாப்பிடுவாங்க. இந்தாங்க.
அப்ப இந்த பழம் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு. உங்களுக்கு வெளியில பார்க்க நல்ல கிளாஸியா இருக்கும், உள்ளுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு டேஸ்டா இருக்கு. சில பழங்கள் நல்லா புளிப்பா இருக்கு, சில பழங்கள் நல்லா இனிப்பா இருக்கு, சிலதுகள் வந்து ஒரு தண்ணி தன்மையா இருக்கு. அப்ப நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்து உங்களுக்கு விருப்பமான மரத்துல இருந்து புடுங்கி எடுத்து இதுல வச்சு வீட்டுக்கு கொண்டு போகலாம், இல்லாட்டி சாப்பிடலாம். இங்கேயே எவ்வளவு வேணா அன்லிமிட்டடா சாப்பிடலாம்.
மகன் ஏறிட்டாரு. அவர் இப்போ ஏறி இப்போ பழம் ஆயப்புறேன். ஆயிங்க ஆயிங்க, நல்ல பழமா பார்த்தா இதுல பாருங்க.
சாப்பிட்டு வரமா.
அது சத்தங்க.
மாமா
அம்மா பிடிச்சு கொண்டிருக்கிறேன் உங்களை. விட மாட்டோம், அம்மா பிடிச்சு கொண்டு.
நாங்களும் கொஞ்ச நேரமா பாத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரி விடுங்க, அது ஓகே. இல்லை, அடுத்த மரத்துக்கு போவோம்.
எப்படி ஒவ்வொரு மரத்துல வர செடியில டேஸ்ட் வித்தியாசம் தெரியுதா?
ஓ, ஒவ்வொரு மரத்துக்கு மரம் செடி வித்தியாசப்படுது டேஸ்ட் வைஸ்.
அதே எப்படி டேஸ்ட் வித்தியாசப்படுது?
அது ஒவ்வொரு செடிஸ்லயும் பல விதமான கேட்டகரி இருக்கு, அதாவது வகைகள். ஒவ்வொரு மரம் ஒவ்வொரு டேஸ்டா இருக்கு எனக்கு.
அவரும் யூடியூப் தானே.
அட பாவி மாமா, நீங்க எடுக்கிறதே தப்புன்னு சொன்னவர் இப்ப என்ன வச்சு எப்படி கேள்வி
கேள்வி கேட்டுக்கோங்க.
அவருதான் இப்ப என்ன வச்சு இப்ப கதை வச்சாரு முதல் தானா கேள்வி கேக்குது. அவருக்கு ஒரு கிளி கிளுங்க.
பாருங்க
சிவனேசம்
இப்படி சொல்லக்கூடாது நீங்கள். ஐயோ, அந்த ஆள் வந்து பேச போறாரு. என்ன அடிச்சு இந்த மரத்துல இவள் என்ன முறிச்சு இங்க பாருங்க அம்மா என்ன செய்ய இந்த மரத்தை
இப்ப இந்த ஒரு கிளையிலேயே பாருங்க எத்தனை
எத்தனை இதுக்கண்டு பாருங்க.
அப்ப
இந்த கிளையில எப்படி சொன்னா மற்ற மரங்கள்ல எப்படி பாருங்க. இங்க இல்ல அது என்னன்னு சொல்றது, அந்த இங்க இங்க பாருங்க, இதுல இருக்குது, அடுத்த கிளை இருக்குது. இது கொஞ்சம் யாரெல்லாம் பிடிங்கி ஆஞ்சிட்டாங்க.
இதான் சாப்பிடுவோம்.
நான் மேல ஏறி பாக்கட்டும், இல்ல மரம் உடைஞ்சிருமோ? ஏணில இதுக்கு மேல ஏற இல்லாது. அப்புறம் விழுந்துட்டு இதை கை வைக்கலாமா?
யூடியூப்
இதுல கரண்ட் அப்படி ஒண்ணும் இல்லை. ஓகே, மரம் இந்த மரம் வந்து பலன் இல்லாத மரம் தானே.
பலன் இல்லாத
பலம் இல்லாத மரம். அப்புறம் உடன் என்ன தொடக்க உடையுது, என்ன செய்யறது?
பலன் இல்லாத மரம் என்றால் என்ன?
ஓகே, பழம் எங்கடா? இஞ்சி பாருங்க பழத்தை. நான் ஒரு கப்புல, அந்த ஒரு கப்புல வந்து எத்தனை
ஒரு கொப்புல இருக்க கிலோ இதை என்ன அக்கா, நீங்க என்ன பண்றீங்க?
இல்ல, ஒரு கப்புல வந்து 1 கிலோ கூட தான் வரும், 2 கிலோ கிட்ட வரும் நினைக்கிறேன்.
அது என்ன பலன் இல்லாத மரம் என்றால் என்ன?
மரத்துல வந்து என்னன்னு சொல்றது, சோங்கு இல்ல மரம், சோங்கு இல்ல. அதுக்கு நல்ல நல்ல இது கொடுக்கல. என்னன்னு சொன்னா
சரி சரி கீழே போடுங்க, கை வலிக்கும்.
ஓ ஓ செய்யலாமே. இங்க வேற
இவர் என்ன க்ளோஸ் அப்ல எடுத்துட்டு வேற ஸ்டிக்கர் எடுத்து வச்சு கொண்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு அந்த பழம். சூப்பரா
சூப்பரா இருக்கு. நீங்களும் சாப்பிட போறீங்களா?
எனக்கு ஒரு பழம் தாங்க.
இந்தாங்க.
என்ன
ஷூட் பண்ணது போதும், போயிட்டு வந்து பாப்போமா?
ரொம்ப பசி வந்துட்டு நாங்க போய் பிரியாணி சாப்பிட போறோம்.
எப்படி ரசிச்சு சாப்பிடுறாங்க,
ஓ
என்ஜாய் பண்ணி சாப்பிடுறா பாருங்க.
இதுல ஃப்ரெஷ் இல்ல, அங்க போமா.
சரியா வாஞ்சது காணும், நாங்க அதால போவோம். எல்லாரும் ஒவ்வொரு பழம் தான் டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. புளிப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது, புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து இருக்குது.
நல்லா இருக்கு.
ஒவ்வொரு டேஸ்ட், ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கு ஒவ்வொரு பழங்கள்ல.
பறிச்ச மட்டும்
ஏன் நான் இங்க இந்த செரி தோட்டத்துக்கு இதெல்லாம் ஸ்ரீலங்காவில கிடைக்காது.
பெரிய செரிஸை விட மீடியம் சைஸ் செரிஸ்
ஏன்டா இங்கதான் ஆப்பிள் தோட்டம், செரி தோட்டம் அதெல்லாம் இங்கதான் இருக்கு.
மெரூன் நல்ல டேஸ்டியா இருக்கு.
ஒவ்வொன்றுக்கும் போய் போய் நாங்க எங்களோட விருப்பப்படி என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம்.
அது ஒரு notable
இது நான் ஸ்ரீலங்கால சாப்பிட்டதே இல்லை. இங்க வந்தா எனக்கு ஒருக்கா வரும்போது, ஃபர்ஸ்ட் வரும்போதும் ஏதோ சாப்பிடணும்னு தெரியாமலே இருந்துச்சு. புற புற பழகிட்டு எனக்கு.
ஓகே.
மினு மினு மினண்டி அவ்வளவும் நல்ல நல்ல ரெட். அந்த என்ன இல்லை, இதால எந்த ஒரு வருத்தமும் வராது. ஆனால் உடம்புக்கு நல்ல. இந்த அந்த பக்கம் பாருங்க, இந்த மரத்துல யாருமே ஆயல நினைக்கிறேன். இதுல நிறைய கிடக்குது.
இங்கிலீஷ். எது நல்லா வருது பண்ணிக்கலாம்.
பாரம் பாரம் பாரம். இங்கே நல்லா இருக்கு. இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன புளிப்போ இனிப்போன்ட்டு. நான் ஒவ்வொரு பழமும் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் பாரேன். ஆனா எனக்கு நான் சாப்பிட்ட பழத்துக்கு ஒன்றும் புளிப்பை காண எல்லாமே இனிக்குது.
இது நல்ல மரம் அதுதான். Okay. I found a nice tree, a cherry tree.
நல்ல சூப்பரா இருக்கு.
The taste is very, delicious compared with other trees.
அந்த ஆனா ரத்த மாதிரி இந்த சொட்டு சொட்டு அப்படியே juice வருது பாருங்க. இந்த juice juice.
So when we are Picking the cherries,
எப்படி ஜூஸ் வருது?
Just ensure it's in medium size and very dark in the color.
கையெல்லாம் சிவப்பா.